Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஆளுநர் விவகாரம் எப்போ பார்த்தாலும் வந்து இங்கேருந்து ஏதாவது ஒரு மசோதா வந்து இது பண்ணால் அதில் வந்து சைன் போடாமல் திருப்பி அனுப்புறது, இது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். இதுக்கு முன்னாடியுமே வந்து நீதிமன்றங்கள் நிறைய இதில் வந்து தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் முறையிடும் போது நீதிமன்றமும் ஒவ்வொரு தடவையும் வந்து ஆளுநருக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போது தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை இந்த விவகாரம் தொடர்பாக அணுகியிருக்கிறாங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் வாங்கியிருக்கிறாங்க போல. உச்சநீதிமன்றம் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க ஆளுநருக்கு?
ஸோ ஒரு பன்னிரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு கேள்விகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அடிப்படையில் அந்த வழக்கு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதையும், அந்த வழக்குக்கு முன்னாடி இருக்க வரலாறு, ஆளுநர் பதவி ஒட்டும் சில கொஞ்சம் விரிவாக பேசியிருப்போம், பார்க்குறவங்களுக்கும் புரியும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆளுநர் அப்படிங்கிற பதவி உருவாக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய நடைமுறைப்படி இருந்துச்சு. அப்புறம் சுதந்திர இந்தியாவில் அப்படியே அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து என்ன அப்படின்னா, ஆளுநர்கள் தமிழ்நாடு அரசுடைய வழக்கு இப்போ போட்டிருக்க வழக்கு என்ன அப்படின்னா, ஆர்டிக்கல் இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிக்கல் இருக்கா, ஆர்டிக்கல் இருநூறின் படி ஒரு ஆளுநர் எப்படியெல்லாம் முடிவெடுக்க வேண்டும், மசோதாக்களுக்கு முடிவெடுக்கணும் அப்படிங்கிற சில வரைமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அதன் அடிப்படையில் மனுக்கள் கொடுக்கப்படுது. அவருக்கு ம மசோதா நிறைவேற்ற அனுப்பப்படுதுன்னா அவர் முடிவெடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆமாம் இல்லை, ஒரே விஷயம்தான்.
ம்
ஆமாம் அப்படின்னா அவர் அப்ரூவல் பண்ணி கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடலாம். இல்லை அப்படின்னா அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணி அனுப்பலாம், இல்லை அதை திருத்தங்கள் சொல்லி அனுப்பலாம். அதை ரெண்டாவது வாட்டி தீர்மானம் போட்டு அனுப்புகிறாங்க, இல்லை அதே தீர்மானத்தை அப்படியே திருப்பி அனுப்புகிறாங்கனாலும் ஆளுநர் வேறு வழி இல்லாமல் அதை அனுமதித்து தான் ஆக வேண்டும்.
ஒரு ரெண்டாவது தடவையும் அனுப்பிச்சா.
ரெண்டாவது தடவை ஒரு திரு திருத்தம் கொண்டு ஒரு மசோதா, ஒரே மசோதா இரண்டாவது முறை அனுப்பப்படுது அப்படின்னா ஆளுநர் அதில் முடி அதுக்கு வந்து மறுப்பு சொல்ல முடியாது, அவர் வந்து கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? இதில் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடிய அதிகாரம் அப்படின்னு ஒரு சரத்து சொல்லப்படுது.
ம்
அதில் என்னன்னா ஒன்றிய அரசு கீழே இருக்குது, இதுக்கு வந்து மாநில அரசுடைய வரம்பு கீழே இந்த விஷயம் வரல அப்படின்னா அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
கடந்த காலங்களில் நம்மளும் நிறைய விஷயங்கள் அனுப்பியிருக்கோம். தமிழ்நாடு பெயர் மாற்றம் தொடங்கி சுயமரியாதை சட்ட திருத்தம்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஒன்றிய அரசு கீழே வரனால அதில் நம்ம வந்து ஸ்பெஷல் எக்ஸிபிஷன்ஸ்லாம் வாங்கி பண்ணியிருக்கோம். இதில் ஆளுநருக்கு வந்து என்ன ஒரு அதிகாரம் இருக்குது அப்படின்னா, அந்த மசோதாவுக்கான முடிவெடுக்கும் காலம் இருக்குல்ல, இத்தனை நாளைக்குள்ளே நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காலக்கெடு கொடுக்கப்படுது.
ஓ, இப்போ வந்து ஒரு மசோதா அனுப்பிச்சாங்கன்னா அவரா நினைச்சு எப்போ இது பண்றாரோ அது வரைக்கும் அப்போ அது வந்து இதுலயே இருக்கும், பெண்டிங்லேயே இருக்கும்.
ஆ அதுதான் வந்து அது அதுதான் வந்து ஆளுநர்களுக்கு வந்து அந்த காலக்கெடு வந்து அன்றைய சட்டம் இயற்றி இயற்றிய நல்லவர்கள் உத்தமர்கள் வந்து அன்னைக்கு வந்து எதிர்காலத்தில் ரவி மாதிரியான ஒரு ஆட்கள்லாம் வருவாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆர்வம் தெரியாதனால அப்படி வந்து அவங்க எழுதலை.
ம் ம்
ஸோ அந்த ஒரு சரத்தை வச்சுக்கிட்டு இவர் இஷ்டத்துக்கு விளையாடிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இவர் விளையாடினது இல்லாமல் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு தேர்வானவங்களை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு மசோதாவை கிடப்பில் போட்டாலே அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டதாக அர்த்தம் அப்படின்னு சட்டத்தில் இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்படியாக ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு ஆளுநர் அவருடைய வரம்பை மீறி மட்டுமே வந்து பல நேரங்களில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார், குறிப்பாக ஆர் என் ரவி.
இதில் சில உதாரணங்கள் இருக்குது. என்னென்ன உதாரணங்கள் அப்படின்னா, அந்த ஏழு பேர் விடுதலை தொடர்பாக வந்த வழக்குலையும் திமுக அரசு வந்துச்சு. வந்த பிறகு இவர் அந்த ஆட்டம் தான் போட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சு கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜி வழக்குலையும் இதை தான் பண்ணார். செந்தில் பாலாஜி ராஜினா பதவியிலேருந்து நீக்கணும், நான் நீக்க உத்தரவு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். பொன்முடிக்கு வந்து நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து பெயில் கொடுத்து அவருடைய சென்டென்சிங்கை நிறுத்தி வச்ச பிறகும் அதனால் நான் பதவி அதனால் நான் பதவி பணம் செஞ்சு வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அழிச்சாட்டியம் பண்ணி அப்புறம் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு வந்துச்சு. இப்படியாக பல்வேறு விஷயங்களில் சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட்டு ஆர் என் ரவிக்கு கூட்டு வச்சிருக்கு, ஆளுநருக்கு இல்லை, ஆர் என் ரவிக்கு கூட்டு வச்சிருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆளுநருடைய செயல்பாடுகளில் அவங்க வந்து ஆளுநர் மாளிகைன்னு ஒன்று இருக்கும், அங்கே உட்காந்துருப்பாங்க, மசோதா வந்தால் கையெழுத்து போடுவாங்க. ச சட்டசபை வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூடும். முதல் கூட்டத்தை கூட்டத்தன்னைக்கு ஆளுநர் உரை அப்படின்னு முதலமைச்சர் எழுதி கொடுக்குற, அரசு எழுதி கொடுக்குற உரையை அப்படியே அவங்க பேர் இவர் பேர் போட்டு படித்து படிச்சுட்டு போகிறது, இவ்வளோதான். பதவி பிரமாணம் செய்து வைக்கிறது. இதை தவிர்த்து அவங்களுக்கு வேறு வேலை கிடையாது. இது எல்லாத்தையும் கேபினெட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸுடைய ஆலோசனையின் பேரில் தான், அறிவுறுத்தலின் பேரில் தான் அவர் செய்ய முடியும். சுயமாக அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஆளுநருக்கு சுயமாக செயல்படும் உரிமை இருக்கிறது. அது ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஆட்சியை கலைக்கிறதுக்காக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுறார் அப்படின்னா அப்போ மட்டும்தான் சுயமாக அவர் முடிவெடுக்க முடியும். அது தவிர மீதி எல்லா முடிவுகளையும் அவர் மாநில அரசுக்கு உட்பட்டு தான் செய்யணும். முதல் விஷயம். அடுத்தபடியாக அவருடைய செலவினங்கள் எல்லாமே மாநில அரசு தான் கொடுக்குது. அப்படி
ம்
அந்த ஆளுநர் உரையை கூட மாநில அரசு தான் தயாரிக்குது. அதை இவர்கிட்ட ஒப்புதலுக்காக அனுப்புவாங்க. படித்து பார்த்துட்டு இவர் சிறு திருத்தங்கள் இருந்தால் சொல்லலாம், இதெல்லாம் நீக்கிடுங்க, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு இவர் சொல்லி அதை கேட்டுக்கிட்டால் ஓகே, அதை வந்து அவர் ஏற்றுக்கொள்வார். இல்லை அப்படின்னா அதை ஏற்றுக்கல, அரசு ஏற்றுக்கல, பிரிண்ட் பண்ணி வந்துருச்சு, டேபிள் மேலே வச்சுட்டாங்க, இப்போ கவர்னர் ஸ்பீச்சுக்கு வச்சுட்டாங்க, கவர்னர் அட்ரஸில் வச்சுட்டாங்கன்னா வேறு வழி கிடையாது. அதில் ஒரு புல் ஸ்டாப் கமா கூட இவர் சேர்க்கவோ நீக்கவோ முடியாது. இதுதான் சட்டம். ஆளுநர்கள் அதில் என்ன எழுதி கொடுத்துருக்கோ அதை படிச்சு தான் ஆகணும், உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ. அம்மையார் காலத்தில் சென்னாரெட்டியை விமர்சித்து, சென்னாரெட்டி ஒன்றிய அரசை விமர்சித்து, சென்னாரெட்டியை விமர்சித்து ஆளுநர் உரை எழுதப்பட்டிருந்துச்சு. சென்னாரெட்டி அதை படித்தார். இப்போது கேரளாவில் சமீபத்திய உதாரணம் ஆரிஃப் முகமது கான், அவரை விமர்சித்து இருந்துச்சு, அவரும் படித்தார். ஆர் என் ரவிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கொம்பு முளைத்தது போல ஒரு செயல்பாடு இருக்குது.
அவரை விமர்சிச்சு இல்லை, தமிழக அரசு இப்போ பண்ண ஒரு சில விஷயங்களை எழுதி கொடுத்தாலே வாசிக்க மாட்டேங்கிறாரு.
ஓகேங்களா? காந்தி காமராஜர் பேரெல்லாம் கூட படிக்க மாட்டாரு அப்படிங்கிற போது அது என்னன்னு தெரியல.
ம்
சமூக நீதி இப்போ ஏற்றுக்க மாட்டார், சமத்துவத்தை ஏற்றுக்க மாட்டார், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த வழக்கு வந்து என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் வரைக்குமான காலகட்டத்தில் அனுப்பப்பட்ட மசோதாக்களில் ஒரு பன்னிரெண்டு மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்குது. அதில் சில மசோதாக்கள் பல்கலைக்கழக நியமனங்கள் தொடர்பாக இருக்குது.
ம்
அதனால் பல்கலைக்கழகங்கள் பாதிக்கப்படுது, அந்த ரொட்டீன் ஒர்க்கு அதெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு வழக்கு போட்டப்படுது. நவம்பர் மாதம் ஒரு என்ன சொல்கிறது வழக்கில் தீர்ப்பு வருது, ஆளுநர் முடிவெடுக்கணும் அப்படின்னு விரைந்து முடிவெடுக்க சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து முதலமைச்சர் கலந்து பேசுங்கிறாங்க. முதலமைச்சரும் போய் பார்த்து பேசிட்டுலாம் வந்தார். உடனே என்ன பண்ணாருன்னா பன்னெண்டு மசோதாவில் ரெண்டு மசோதா வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டு மீதி பத்தை திருப்பி அனுப்பிச்சு விட்டார். ஸோ அப்போ மறுபடியும் வந்து பிரச்சனை ஆகுது, இவங்க தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறாங்க ஆகுது. அப்படிங்கும்போது தான் இந்த வழக்கு வந்து justice J B Pardiwala R Mahadevan bench வருது. அவங்க தான் வந்து சில விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து இந்த பல்கலைக்கழகங்கள் இருக்குது. இந்த வழக்கு தொடர்பாக வந்து பெரும்பான்மையாக பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக இருக்குது அப்படிங்கிறனால ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்தே பல்கலைக்கழகங்கள் இருக்குது.
ம்
மும்பை, கல்கட்டா, சென்னை மூன்று பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்காக விதிகள் அப்புறம் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள்லாம் உருவாக்கப்பட்டு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இதில் எந்த சிக்கலும் இல்லை. ஏன்னா மாநிலத்தை ஆ ஆள்ற கட்சி தான் அங்கே டெல்லியிலேயே மாண்டுச்சு, காங்கிரஸ் தான் இந்தியா ஃபுல்லாக ஆட்சி செஞ்சிச்சு அப்படிங்கும்போது அறுபதுகளுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் திமுகவும் கேரளாவில் இடதுசாரிகளும் ஆட்சிக்கு வராங்க. அப்படிங்கும்போது அங்கே தான் முரண்பாடு ஏற்பட ஆரம்பிக்குது. indragandhi கட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக செயல்படும் இடத்துக்கு வருகிறார்கள். அந்த சிக்கல்கள்லாம் வருது. ஸோ இப்போ வந்து அதுக்கு பிறகு வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக தான் செயல்படுகிறார்கள் அப்படின்னு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு ஆணையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு அமைச்ச ஆணையமே வந்து ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இன்னும் ஆளுநர் பதவிகளுக்கு வந்து நீங்கள் வந்து பவரை டிஃபைன் பண்ணல, ப்ராப்பராக டிஃபைன் பண்ணல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா ப்ரொஃபஸர் அசோக் பங்கஜ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சர்வே எடுக்கிறார். ஒரு டேட்டா எடுத்து அவர் வந்து ரிசர்ச் பண்ணுறாரு. ரிசர்ச் பண்ணும்போது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து இந்தியா குடியரசான ஐ அந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரைக்குமான அறுபத்தைந்து ஆண்டு காலத்தை அவர் வந்து கணக்கில் எடுத்துக்கிறார், ஆய்வுக்கு எடுத்துக்கிறாரு. ஆய்வுக்கு எடுத்து இந்த காலகட்டத்தில் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களுடைய பின்புலங்கள், அதாவது என்னவா இருந்தாங்க அப்படின்னு எடுக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக இருந்திருக்கிறார்கள்.
ம்
அடுத்து வந்து ஒரு இருபத்தி ஆறு பேர் வந்து ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளாக இருந்திருக்கிறார்கள். ஸோ அவங்க அரசுக்கு விசுவாசமாக தான் இருப்பாங்க.
ம்
இருபத்தி ரெண்டு பேர் தான் கல்வியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ நீங்கள் கல்வியாளர்களே இருபத்தி ரெண்டு விழுக்காடு தானா, அவங்கள கொண்டு வந்து ஒரு பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க சொல்லும்போது என்ன மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு ஆளுநராக இருக்கிறாங்க. இந்த சட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்போ இருக்கா அப்படின்னா, தமிழ்நாடு ஆளுநர் வேந்தர் அப்படிங்கிற பொறுப்பு வந்து ஆளுநர் கிட்ட இருக்குது.
ம்
பல்கலைக்கழகம் கூட வேந்தராக அவர் இருக்கார். இணைவேந்தர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், துணைவேந்தர் வந்து தனியாக நியமிக்கப்படுவார். தமிழ்நாடு இதை மாற்றி வந்து முதலமைச்சரே வேந்தராக இருப்பார், எக்ஸ் அஃபிஷியோவாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைவேற்றுறாங்க. அதுவும் இப்போ கிடப்பில் இருக்குது. அதுவும் தான் ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அதில் வந்து இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னா கேரளாவும் நிறைவேற்றிருக்கு, அங்கேயும் பெண்டிங்கில் இருக்குது. மேற்கு வங்கம் நிறைவேற்றிருக்கு, அங்கேயும் பெண்டிங்கில் இருக்குது. இங்கே ஆளுநர் தான் செயல்படுவார் அப்படின்னும் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டற்ற அதிகாரங்களை இந்த மூன்று மாநிலங்கள் தான் கேள்வி கேட்குதா அப்படின்னா இல்லை, மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் குஜராத்தில் திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு குஜராத்தில் முதலமைச்சர் தான் வேந்தராக இருப்பாங்க, modi காலத்தில் மாற்றிக்கிட்டாங்க. கர்நாடகாவில் இரண்டாயிரம் ஆண்டில் மாற்றப்பட்டிருக்குது. மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இதை எப்படி பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ இதுல வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ என்னன்னா தன்னோட அதிகாரம் போயிடுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றிய அரசு நாட்டாம பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, அந்த பல்கலைக்கழகத்துக்கான கட்டமைப்பு, நிதி, எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ஒன்றிய அரசு, அதாவது மாநில அரசு தான் செய்யுது.
ம்.
மாநில அரசு நிலம், மாநில அரசு நிதி, மாநில அரசு தான் வந்து மாணவர்களுக்கு சேர்க்கை நடைபெறுது, ஆசிரியர்கள் தேர்வு செய்து எல்லாம் மாநில அரசு பண்ணும் பொழுது ஆளுநர் நீங்கள் வந்து வேந்தர் துணைவேந்தர் நியமிக்கும் போது அந்த இடத்துல ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது. இவர் சொல்கிற ஆள் இவர் அரசு கட்டு அரசுக்கும் கட்டுப்படணும், இவருக்கும் கட்டுப்படணும் அப்படிங்கிற அந்த இடத்துல சிக்கல் வருது. முதல் விஷயம். இரண்டாவதாக வந்து என்னென்னா, ஒன்றிய அரசு வந்து ஆளுநர்கள் வந்து துணைவேந்தர்களை போடும்போது அவங்க தன்னிச்சையாக சில விஷயங்களை செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி இந்த பன்வாரிலால் புரோஹித் வந்து என்ன பண்ணார்னா, சூரப்பான்னு கர்நாடகாவில இருந்து ஒரு சங்கியை கொண்டு வந்து இங்கே போட்டார். அவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் மாநில அரசுகள் கிட்ட கலந்து ஆலோசிக்காம அண்ணா பல்கலைக்கழகத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை பண்ணி இவரே கடிதம் எழுதினார்.
ம்.
யாருடைய அதிகாரம், யாருடைய சொத்து இது? நீ பார்த்துக்க வந்திருக்கிற ஒரு ஆள் தான் இன்சார்ஜ், நீ எப்படி இன்னொருத்தருக்கு எழுதி கொடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த மாதிரியான பல்வேறு சிக்கல்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து மசோதாக்களை நிறைவேற்றாமல் ஒரு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. அதுக்கு தான் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இடையில நடுவில் வந்து டைம் கொடுத்துச்சு. அந்த டைமையும் வந்து இவங்க மதிக்கலை அப்படிங்கும்போது இப்போ வந்து அவங்க பன்னிரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு கேள்விகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். முதல் கேள்வி, சட்டப்பேரவையில் நிறைவே சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை முதல் நடவடிக்கையில் இப்போ ஆளுநர் என்ன பண்ணுவார்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு மசோதா வருது அப்படின்னா ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கிடப்பில் போடுவார். இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இதில் இன்னொரு சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, இப்போ முதலமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். யார்? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஒருத்தர் இருக்கிறார். இப்போ வந்து மு க ஸ்டாலின் இருக்கார். இதுக்கு முன்னாடி எடப்பாடி. இப்போ மு க ஸ்டாலினை பதவியிலிருந்து நீக்கணும், சாத்தியம் உண்டா இல்லையா?
ம்.
எப்படி சாத்தியப்படும்? முதலமைச்சரை பதவியிலிருந்து நீக்கணும், அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் நூற்றி இருபது பேர் வந்து இப்போ வந்து திமுகவுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, கூட்டணி நூற்றி ஐம்பத்தொம்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இதில் திமுக ஆதரவு கொடுத்தவங்க நாங்கள் ஆதரவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சபாநாயகர்கிட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நூற்றி இருபதுங்கிற எண்ணிக்கையை ஸ்டாலின் அவர்களால் நிரூபிக்க முடியலன்னா அவர் பதவி விலகிடுவார். அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் நினைச்சா முதலமைச்சரை நீக்க முடியும்.
ம்.
இது வந்து ஸ்டாலினுக்குள்ள எந்த மாநில முதலமைச்சருக்கும் இது சாத்தியப்படும். சரிங்களா? பிரதமருக்கு இது சாத்தியப்படுமா? இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது அது ஐநூற்றி சுச்சம், அவ்வளோதான்.
இங்க அங்க அதே மாதிரி. ம்.
அங்கேயே இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லை அப்படின்னா modi வீட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க, modi யோ வேறு யாரோ எக்ஸ் ஒய் இசட். குடியரசுத் தலைவரை நீக்க முடியுமா? மக்களவையில் வந்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து குடியரசுத் தலைவருக்கு மேலே வந்து நம்பிக்கையை எடுத்து கொண்டு வர முடியும். உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பண்ண முடியுமா? அதையும் பண்ண முடியும். இவ்வளோ ஏன் சபாநாயகர் இருக்கார்ல, அவர் தான் இந்த தீர்மானம், அவரு மேலேயே நம்ம கொண்டு வந்த முடியும். டெபுட்டி ஸ்பீக்கர் அங்கே உட்காந்து அந்த அவையை நடத்தி சபாநாயகர் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு வரலாறுலாம் இருக்குது. ஓகேவா? இந்த பதவிகள் எல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுது. இப்போது எம்எல்ஏக்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அந்த எம்எல்ஏக்கள் தான் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ direct or indirectly elected by people. எம்பிக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அந்த எம்பிக்கள் தான் வந்து பிஎம் தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த எம்பி எம்எல்ஏக்கள் தான் பிரசிடென்ட்டுக்கும் ஓட்டு போடுறாங்க, direct or indirect by the people. ஆனால் கவர்னர் உச்ச இது ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியாக நியமிக்கப்படுகிறார். அப்பாயின்மெண்ட் பாடி தான், அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டதா. ஒன்றிய அரசு விரும்பும் வரை ஐந்து ஆண்டுகள் அல்லது at the mercy of president அப்படின்னு தான் இருக்குது. குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அவர் வந்து அங்கே கவர்னராக இருக்கலாம். இப்போ இவருக்கு முடிஞ்சு போய் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆக போகுது, அதனால இப்போ ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
அப்போது உங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுவே ஒரு சிக்கல் தானே. நான் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறேன், எம்பியை தேர்ந்தெடுக்கிறேன், ஒரு சட்டசபை இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதில் இரநூத்தி முப்பது பேர் ஒருமனதாக ஆதரித்து ஒரு தீர்மானம் போட்டுறாங்க. எந்த ஒரு ரெப்ரசன்டேஷனும் என் மண்ணுக்கும் மக்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து அதை கிடப்பில் போடுவார்னா அதுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? அது எப்படி அவர் கேள்வியே கேட்கக்கூடாது, அவர் கேள்வி கேட்க முடியாது எந்த விதிமுறைக்கும்.
ம்.
இப்போ குடியரசுத் தலைவர் மேலே கேஸ் போட முடியும், பிரைம் மினிஸ்டர் மேலே கேஸ் பண்ண முடியும், கவர்னர் மேலே கேஸ் போட முடியாது. கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் அவருக்கு பைண்ட் பண்ணியிருக்கு.
அது ஏன் இந்த ஒரு பொசிஷனை மட்டும் இவ்வளோ செட்டிலாக வச்சிருக்கிறாங்க?
அது வந்து அந்த காலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தை அப்படியே வந்து பட்டிட்டிங்கரிங் மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு வந்த அதனால காலனி ஆதிக்க மனநிலை வந்து அப்படியே தொடருது.
இல்லை, அவங்க தான் வந்து நினைச்சா நிறைய இதில் வந்து சரத்துக்கள் எல்லாம் மாற்றுவாங்கல்ல.
வேண்டியதை வச்சுக்குவாங்கல்ல.
ரைட்டு.
நான் சொல்றேன், அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லை, அறுபத்தி ஏழுக்கு பிறகு தான் இந்த மாதிரியான சிக்கல்கள் வருது.
ம்.
இப்போ வந்து ஆளுநர் என்ன பண்ணுவார்னா, மொதல் வாட்டி போகிறாங்க, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடப்பில் போடுவார். இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க, சுப்ரீம் கோர்ட்டு முடிவெடுங்க அப்படின்னு உடனே என்ன பண்ணுவார், திருப்பி அனுப்புவார். திருப்பி அனுப்பின உடனே இவங்க ரெண்டாவது வாட்டி அனுப்புவாங்க. ரெண்டாவது வாட்டி அனுப்பினோடனே அதுவும் கிடப்பில் இருந்தோம்னா திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு போவாங்கன்னா ஒரு நாள் என்ன பண்ணுவார், ஒரு வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுதான் வந்து முதல் கேள்வியாகவே அவங்க கேட்டிருக்காங்க. சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை முதல் நடவடிக்கையிலேயே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாத ஆளுநர் மீண்டும் அந்த மசோதாக்கள் பேரவையில் நிறைவேற்ற நிறைவேற்றி வரும்போது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமா? உனக்கு ரைட்ஸ் இல்லை, அதனால நீ வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நீ அனுப்பிக்கணும்ல, ஏன் செகண்ட் அட்டம்ப்ட்ல அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
பேரவை வரம்பை மீறுவதாக கருதப்படும் மசோதாக்கள் அல்லது மசோதா மத்திய சட்டத்துடன் முரண்படும் மசோதாவை மட்டும்தான் சுய விருப்பின்படி குடியரசுத் தலைவர் பரிசீலனைக்கு ஆளுநர் அனுப்பி வைக்கலாமா அல்லது அனைத்து மசோதாக்களையும் அனுப்பி வைக்க முடியுமா?
ம் ம்
கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை அகெயின்ஸ்ட் அவங்களுடைய பவர்ஸ் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ் இருக்குங்கிறத மட்டும் தான் அனுப்புவீங்களா, இல்லை எதாவது அனுப்புவீங்களா? ஆளுநர் என்பவர் மாநில அமைச்சரின் உதவி மற்றும் ஆலோசனைப்படி மட்டுமே செயல்பட வழிவகை செய்கிறதா அல்லது சுய விருப்பத்தின்படி இருக்கா? கான்ஸ்டியூஷன் படி அவர் at the advice of the council of ministers அப்படின்னு தான் இருக்குது. நீங்கள் எதன்படி சுய விருப்பமாக செயல்படுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாக்கெட் வீட்டோ என்பதன் சுருக்கம் என்ன? அது அரசமைப்பு விதிகள் நூற்றி பதினொன்று, இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்று ஆகியவற்றில் கருதப்படுகிறதா? அதாவது தன்னிச்சையாக இவர் முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற அதிகாரம் இந்த சரத்துக்களில் சொல்லப்பட்டிருக்குதா?
ம் ம்
அரசமைப்பு இருநூறாவது விதியின் முக்கிய பகுதியில் இடம்பெற்றுள்ள அறிவிக்கலாம் என்ற சொற்றொடரை குறித்த காலத்திற்குள் ஆளுநர் அறிவிக்க வேண்டும் என்று கருதுகலாமா? அவர் வந்து கருதலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அடுத்தபடியாக ஒரு நடவடிக்கையில் ஆளுநர் தனது ஒப்புதலுக்கு வந்த மசோதாவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஒரு தகவலை அனுப்பி பேரவை கேட்டுக்கொள்கிறார். இரண்டாவது நடவடிக்கையில் மசோதாவை நிறுத்தி வைப்பதாக அறிவிக்கிறார். மேற்கண்ட இரண்டு சூழல்களிலும் தனக்கு ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநர் கடமைப்பட்டவராகிறாரா அல்லது முதல் நடவடிக்கையுடன் அவரது ஒப்புதல் வழங்கும் அதிகாரம் முடிந்து விடுகிறதா? ஒரு வழக்கு வரு ஒரு மசோதா வருது, நீங்கள் அதுக்கு திருத்தம் சொல்லி திருப்பி அனுப்புறீங்க. ரெண்டாவது வாட்டி வருது, அப்போ அதை நிறுத்தி வைக்கிறீங்க அப்படின்னா ஏன் முதல் வாட்டி நிறுத்தி வைக்கல, ஏன் திருப்பி அனுப்புறீங்க அப்படிங்கும்போது அங்கே என்ன ஒரு அந்த ஒரு கிளாரிட்டி இல்லை. இன்னொன்று, நிறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும்போது அரசியலமைப்பு ஆர்டிகல் ஏற்கனவே சொன்ன அந்த இரநூறு படி மசோதாவுக்கு ஒரு மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்கலாம், ஒப்புதலை நிறுத்தி வைக்கலாம் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கலாம் என்று மூன்று வாய்ப்புகள் உள்ளபோது இரண்டாவது விதி முதல் பகுதியின் கடைசி வரியில் அதன் பிறகு ஆளுதல் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என குறிப்பிடாமல் ஆளுதல் ஒப்புதலை நிறுத்தி வைக்கலாகாது என்று ஏன் கூறப்பட்டிருக்கிறது? நீங்கள் திருப்பி அனுப்புறீங்க, ரெண்டாவது வாட்டி வருது அப்படிங்கும்போது அங்கே நிறுத்தி வைக்கக்கூடாது, ஒப்புதல் கொடுக்கணும்னு சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க, நிறுத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
அதே மாதிரி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்கன்னா எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை முடிவெடுக்கிறீங்க? தாமாக நீங்கள் முடிவெடுக்கிறீங்களா, எந்த அடிப்படையில் அதை முடிவெடுக்கிறீங்க? இப்போ அந்த இருநூறாவது விதியை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிங்கன்னா முதல் பார்ட்டு உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது பார்ட்டில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்கிறத கேட்கணும்னு சொல்லியிருக்கேன், அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மசோதாவை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை பேரவைக்கு வழங்காமல் அது நிறுத்தி வைக்கப்படுவதாக ஆளுநர் அறிவித்தால் பிறகு பேரவைக்கு அந்த மசோதாவை மறுசீல் மறுசீல பரிசீலனை செய்ய முடியாது என்பதுடன் அதை ஆளுநருக்கு திருப்ப அனுப்ப முடியாது என கருதலாமா? ஒரு பெண்டிங் போட்டீங்க, நிறுத்தி வச்சுட்டீங்கன்னா அதை வந்து ரீகன்சிடர் இப்போ அசம்பிளி பண்ண முடியாது அப்படிங்கும்போது அப்போது அப்போ திருப்பி அவங்க ஏற்றுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற இடம் வந்துடுது இல்லை, அப்புறம் எப்படி திருப்பி ரெண்டாவது வாட்டி அவங்க அனுப்பும்போது நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அரசியலமைப்பு இருநூத்தி ஓராவது விதியின் கீழ் குடியரசுத் தலைவர் பேரவைக்கு மசோதாவை திருப்பி அனுப்பும்படி ஆளுநருக்கு உத்தரவிட்டு பிறகு அதோ அதே மசோதா பேரவையில் நிறைவேற்றி மீண்டும் குறு குடியரசுத் தலைவரின் மறுபரிசீலனைக்கு வந்தால் அவர் எவ்வாறு செயல் வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரோட ஜூனியர் வெர்ஷன்.
ம்
இப்போ இங்கே வந்து திமுக அரசு இருக்கு, ஒரு மனு அனுப்புகிறாங்க, ஒரு மசோதா அனுப்புகிறாங்க, அதுக்கு இவர் திருப்பி அனுப்புகிறார் எல்லாம் பண்ணுறாங்கன்னா இப்போ modi முர்முவுக்கு அனுப்புகிறாங்க, ஒரு மசோதை அனுப்புகிறாங்க. முர்மு இதில் திருத்தங்கள் இருக்கு, இது வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு திருப்பி அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு பிரணாப் முகர்ஜி ஒரு ஒரு வாட்டி பண்ணார், ஏதோ ஒரு மசோதாவுக்கு திருத்தங்களுக்காக திருப்பி அனுப்பிச்சார். அதை வந்து modi அரசு வந்து மறுபடியும் சரி பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் கையெழுத்து போட்டார். இப்போது குடியரசுத் தலைவர்கிட்ட ரெண்டாவது வாட்டி வரும்போது அவர் வேறு வழியில்லாம கையெழுத்து போடுறாருல்ல, அப்போ உங்களுக்கு அப்போ அந்த ரைட்ஸ் தானே இங்கேயும் ரெப்ளிகேட் தானே நீங்கள்,
ம்
குடியரசுத் தலைவர் நகல் தான் நீங்கன்னா அப்போ நீங்கள் மட்டும் எப்படி முடிவு எடுக்கிறீங்க, குடியரசுத் தலைவர் அனுப்புறீங்க. அப்போ குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் இல்லாட்டி அவங்க யாருக்கு அனுப்புவாங்க? அரசியல் பன்னெண்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் எழுபத்தி நாலாவது விதியின்படி மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்பட கடமைப்பட்டுள்ள குடியரசுத் தலைவர் மாநில பேரவையின் மசோதாவை ஒப்புதல் வழங்க கட்டாயமற்றவராகிறாரா? மாநில பேரவையால் மறுபரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கக்கூடாது என மத்திய அமைச்சரவை கேட்டுக்கொண்டால் அரசமைப்பு அத்தகைய சூழலை எவ்வாறு கையாளும் ஆகிய கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. இப்போது ஒரு மசோதா வருது, அதை நீங்கள் உச்சநீதிமன்ற இது கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். குடியரசுத் தலைவரை திருப்பி மறுபரிசீலனைக்காக அனுப்பிச்சுடுறாங்க. மறுபடியும் தமிழ்நாடு சட்டமன்றம் அதை திருப்பி அனுப்புது. அதை பிரசிடென்ட் கிட்ட கொண்டு போகிறாங்கன்னா பிரசிடென்ட் அதில் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய மினிஸ்டர் சொன்னாங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குடியரசுத் தலைவர் ஒன்றிய அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தானே. அந்த அட்வைஸ் ஆஃப் the இங்கே வந்து அந்த advice of the state கேபினட்னா அங்கே அந்த advice of the central cabinet தானே.
ம் ம் ம்
முடிவெடுக்கும் அதிகாரம் மாநில அது அமைச்சரவைக்கு உட்பட்டது தானே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அப்ப இங்க மட்டும் இவர் ஏன் வந்து அப்படி இருக்க மாட்டேங்கிறாரு?
அதைத்தான் இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது ஒரு விஷயம் இருக்குது, ஆளுநர் திருப்பி அனுப்பலாமா நிறுத்தி வைக்கலாமா? ஓகே, ஆளுநர் நிறுத்தி வைப்பதற்கு கூட ஒரு நம்ம காலதாமதம் இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு மசோதா வருது, நான் ஒரு ஆளுநராக இருக்கேன்னு வச்சுக்கோமே, எனக்கு அதில் புரிதல் இல்லை, அது சம்மந்தப்பட்ட எனக்கு வந்து தெரியல அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ வந்து வடகிழக்கு சே இப்போ நான் வடகிழக்கில் ஒரு அமை இருக்கிறேன்னா அங்கே இருக்க மக்களுக்கான மக்களை பற்றி எனக்கு சட்டம் தெரியாது, அங்கே மக்களுடைய வாழ்வியல் தெரியாது அப்படிங்கும் பொழுது அதை பற்றின ஒரு சட்டத்திருத்தம் வருதுன்னா இது ஏன் இருக்குது, இதில் என்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு ஆராயத்துக்கு டைம் இருக்குது, ஆராயலாம்ல. சரி, அந்த டைமை கூட விட்டுறலாம். இப்போது திருப்பி அனுப்பும் பொழுது மசோதாவை நீங்கள் திருப்பி அனுப்புறீங்க, ஆளுநர் RN Ravi ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புகிறார், அது ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ மூணு வருஷம் கழிச்சோ திருப்பி அனுப்புகிறார். இன்ன காரணத்திற்காக இந்த மசோதா ஏற்கப்படவில்லை அப்படின்னு அவரு ஏற்காமல் திருப்பி அனுப்புனதுக்கு காரணம் சொல்லணுமா கூடாதா?
ஆமா,
இது பிரச்சனையாக இருக்குது, இதில் திருத்தம் கொண்டு வாங்க, இதை இப்படி திருத்தம் கொண்டு வாங்கன்னு சொல்லணும்ல. காரண காரியமே இல்லாமல் திருப்பி அனுப்பிட்டு சொல்லணுங்கிறதுக்கு எனக்கு வந்து கட்டாயம் கிடையாது, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் அப்போ மாநில அரசு எப்படி அந்த மசோதாவில் திருத்தம் கொண்டு வரும்?
இவர் ஏன் ஏதோ ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி பண்ணிட்டுருக்கிறாரு?
இதுதான் இங்கே பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆளுநர் அப்படிங்கிறவங்க வந்து சட்டத்தை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் பேரில் தான் இங்கே அரசு இயங்குது. ஆளுநர் தான் முதல் குடிமகன், மாநிலத்தின் முதல் குடிமகன் ஆளுநர், நாட்டுடைய முதல் குடிமகன் குடிய குடியரசுத் தலைவர். அப்படிங்கும் பொழுது அங்கே குடியரசுத் தலைவர் வந்து டம்மி பீஸாக தான் இருக்காங்க. அவங்களால பெருசாக பவர் சோர்ஸாக ஒன்றிய அரசை அவங்களால ஆட்டி வைக்க முடியாது. ஆனால் இங்கே ஆளுநர்களால் ஆட்டி வைக்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வந்துச்சு. ஒன்று, ஆளுநர் பதவிக்கான அந்த சட்ட வரையறைகளை நீங்கள் தெளிவாக வரையறுக்கணும். இத்தனை நாளுக்குள்ள முடிவெடுக்கணும், இந்தந்த காரணங்களுக்காக ரிஜெக்ட் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லாத பட்சத்தில் ஆளுநர் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களில் இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மக்களுடைய சட்டங்கள் இயற்றப்படாமல் நீங்கள் வந்து ஒன்றிய அரசோட முரண்படும் சட்டங்கள்னா பரவாயில்ல, நிதி சார்ந்த, கூட்டுறவு சங்கம் சார்ந்த, பல்கலைக்கழகம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது அது வந்து சட்டத்துடைய டே டு டே, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டே டு டே ஃபங்க்ஷனிங்கில் வந்து பாதிக்க பாதிக்கும் பொழுது ஒரு நிர்வாகமே வந்திருக்காது. இப்போ நீங்கள் வந்து திமுக அரசு அதிமுக அரசுங்கிறத தாண்டி ஒரு மா ஏதோ ஒரு மாநில அரசு, இந்தியாவில் இருக்க ஏதோ ஒரு மாநில அரசு ஒரு மசோதா கொண்டு வராங்க. எதுக்கு மசோதா கொண்டு வராங்க? வேலை வெட்டி இல்லாமல் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அந்த மசோதாவின் மூலமாக அவங்க சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க. அதில் தவறு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஓகே. இப்போ வந்து ஆன்லைன் ரம்மிக்கு வந்து கொண்டு வந்தாங்க, அதுக்கு மா ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னார். அது அப்புறம் சில சிக்கல்கள்லாம் வந்துச்சு, அது ஓகே. அதில் சில விஷயங்களை அவர் வந்து டெக்னிக்கல்ட்டியாக சொன்னார், அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் காரணமே சொல்லாமல் நிறுத்தி வச்சீங்கன்னா அது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. RN Ravi இங்கே வந்து இதை மிக முக்கியமாக பார்க்கணும்னா ஆளுநர் அப்படிங்கிறத தாண்டி RN Ravi அப்படிங்கிற ஒரு நபர் தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒன்று, RN Ravi மாற்றப்படணும், இல்லை அப்படின்னா கவர்னர்களுக்கான வரையறை அப்படிங்கிறத ஒன்று வைக்கணும். அதை உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஒருவேளை அது சொல்லும் பட்சத்தில் எல்லா மாநில அரசுகளுக்கும் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது.
பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து இவர் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல. இது வந்து முதல் தடவை கிடையாது கவர்மெண்ட் வந்து இங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் நாடி வர்றதுக்கு.
எனக்கு தெரிஞ்ச உச்சநீதி எனக்கு தெரிஞ்ச உச்சநீதிமன்றத்தால் ஆளுநர் ரவி குட்டு வாங்கினது இது ஐந்து அல்லது ஆறாவது முறை.
ம் இவ்வளோ தடவை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப வந்து இந்த தடவை இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இந்த வழக்குலையுமே வந்து ஓயாமல் ஒரே கேள்வி தான் கேட்டாங்க.
பார்ப்போம் எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்க.
நாங்கள் கேள்வி கேட்குறோம், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து வே ஒரே கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ரெண்டு நாளா இதே கேள்வி தான் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ம்
எதன் அடிப்படையில் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, எதன் அடிப்படையில்? எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், எந்த அடிப்படையும் நான் சொல்ல மாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செயல்படுத்துவேன் இல்லை செயல்படுவேன்னு சொன்னால் அது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு அழகு கிடையாது. நீங்கள் வந்து அப்படியே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற வேறு வழி கிடையாது. உங்களுடைய பவர் அப்படி தான் இருக்குது. பட் நீங்கள் மறுபரிசீலனை பண்ணலாம்.
ம்
அட்லீஸ்ட் ஒரு இந்திய குடிமகனாக உங்களுக்கு first citizen of the state அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட என்ன தப்பு இருக்குது, எதனால் நீங்கள் இதில் நீங்கள் வந்து ஒப்புதல் இல்லை, எதில் முரண்படுறீங்க அப்படிங்கிற விளக்கத்தை நீங்கள் கொடுக்கணும். அதையும் கொடுக்க மாட்டேன், நான் வந்து மாறா ஐஏஎஸ் ஐபிஎஸ் பசங்களுக்கு படித்த பசங்கள்கிட்ட வந்து தப்பாக கைட் பண்ணுவேன் அப்படின்னு பேசினா இப்போ இதே டைலாகை வந்து droupadi murmu சொன்னால் modi சும்மா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்லை குஜராத்தில் இருக்க கவர்னரு, யூபியில் இருக்க கவர்னர் இதெல்லாம் பேசினாங்க அப்படின்னா சும்மா இருப்பாரா? இது வரைக்கும் யூபியில் இருந்த கவர்னர் வந்து ஆனந்திபென் பட்டேல், யார் குஜராத்தோட முதலமைச்சராக இருந்தாங்க. modi பிரதமரான பிறகு அங்கே முதலமைச்சராக வந்த அவங்க அவங்க தான் இப்போ குஜராத்தில் கவர்னராக இருக்காங்க. அந்த அம்மா சொன்ன ஒத்துக்குவீங்களா? இவராவது ஒரு எக்ஸ் பியூரோக்ராட் தான், அவங்க வந்து எக்ஸ் சிஎம் சொன்னால் ஒத்துக்குவீங்களா? ஸோ மக்களுக்காக அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அரசியல் செய்வதற்கு வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது. மக்களுடைய அன்றாட சட்டத்திட்டங்கள், மக்களுடைய அரசுடைய நிர்வாகம் ஸ்தம்பிக்கிற அளவுக்குலாம் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாமல் அது வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படிலாம் பண்ணிட்டோம்னா இந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷனிங்கை ஸ்டாப் பண்ணிட முடியும், அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்திட முடியும் அப்படிங்கிற ஒரு சிறுபிள்ளைத்தனமான அற்பத்தனமான ஒரு நோக்கத்தோடு செயல்படுறாங்க. ஆனால் இங்கே வெட்ட வெளிச்சமாக்கப்படும் பொழுது அது வந்து ஒன்றிய அரசுக்கும் பாஜகவுக்கும் தான் தமிழ்நாட்டில் கேடாய் முடியும் அப்படிங்கிறத.
ஆமா, இதுல இதை நிறுத்தி வைக்கிறதுனால இப்ப அவர் தான் நிறுத்தி வைக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் ஆப்வியஸா தெரியும். அப்படிங்கிறப்போ இதுல எப்படி தமிழ்நாடு அரசுக்கு கெட்டு போயிடுறாங்க? அவருக்கு தானே வரும்.
இல்லை அந்த ஃபங்க்ஷன் நின்றுச்சுன்னா அது பலன் கிடைக்காத மக்கள் டக்குன்னு கவர்மெண்ட் கிட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டுன்னு. இங்கே தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு புரிதல் இல்லாத மக்கள் இல்லை, அரசியல் புரிதல் நல்லாவே இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது.
ம் ம்
அதை வந்து bjp கவுண்டில் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து யூபி, பீகார், மத்திய பிரதேஷ் மாதிரியான மக்கள் தான் இங்கேயும் இருக்கிறாங்க அப்படிங்கிற அறியாமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இங்கே இருக்காங்க. இங்கே பொலிட்டிக்கல் அவேர்னஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்க தயாராக இல்லை.
ம் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.